உன் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி.
வணக்கம். நவீன மருந்துகள் தொடர்பாக பாபா ராம்தேவ் மற்றும் பதஞ்சலி நிறுவனம் அறிவியல் பூர்வமான உண்மைகள் அல்லாத தகவல்களை பரப்புவதாக இந்திய மருத்துவ அமைப்பு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இதையடுத்து வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் பதஞ்சலி நிறுவனத்தின் விளம்பரங்கள் தவறான தகவல்களை பரப்பும் விளம்பரங்களை தயாரித்திருப்பதாகவும் அந்த நிறுவனத்துக்கு ஒரு கோடி ரூபாய் வரை ஒவ்வொரு தவறான தகவல்களுக்கும் அபராதம் விதிக்க நேரும் என கடந்த நவம்பர் மாதம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதே போன்று பதஞ்சலி நிறுவனத்தின் விளம்பரங்களுக்கு கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தடை விதித்த உச்ச நீதிமன்றம் நீதிமன்ற அவமதிப்பு நோட்டீஸும் பிறப்பித்திருந்தது. ஆனால் இதுக்கு எந்தவித உரிய பதிலையும் அளிக்கவில்லை என்பதால் பாபா ராம்தேவ் மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகியோர் நேரில் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் மேற்கண்ட வழக்கானது உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் ஹீமா கோலி மற்றும் அசாருதீன் அமானுல்லா ஆகியோர் அமர்வில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. பாபா ராம்தேவ் மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகியோர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி இருந்தனர். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் வழக்கு தொடர்பான பிராமண பத்திரம் எங்கே என்று இருவரிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு இன்னும் தாக்கல் செய்யப்படவில்லை என்று பதிலளித்தனர். அப்போது பிராமண பத்திரம் தாக்கல் செய்யாமல் இருக்கும் உங்கள் இருவர் மீதும் ஏன் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று நீதிபதிகள் காட்டமாக கேள்வி எழுப்பினர். அப்போது பாபா ராம்தேவ் நீதிமன்றத்தில் ஐயா என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பு கோரினார். இதை அடுத்து நீதிபதிகள் உங்களது மன்னிப்பை என்ன காரணத்துக்காக நாங்கள் ஏற்க வேண்டும்? நீங்கள் உங்கள் தரப்பு விளக்கங்களை ஒன்றிய அரசிடம் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் அவை எதையுமே நீங்கள் செய்யவில்லை. உங்களது தரப்பில் எதையாவது எழுதி கொடுத்துவிட்டு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் செய்திருப்பது மிக தீவிரமான நீதிமன்ற அவமதிப்பாகும். குறிப்பாக உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்த பின்னரும் பத்திரிகையாளர்களை சந்தித்து இருக்கீங்க. ஏற்கனவே நாங்கள் மூன்று முறை வாய்ப்பு வழங்கிவிட்டோம். இன்னொரு முறை ஏன் நாங்கள் வாய்ப்பு வழங்க வேண்டும் என சரமாரி கேள்விகள் எழுப்பினர். அதை அடுத்து ஆயுஷ் அமைச்சகத்தின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றம் அனுப்பிய நோட்டீஸுக்கு பதஞ்சலி நிறுவனம் பதிலளித்திருக்கிறார்கள் என்றார். நாங்கள் அனுப்பிய நோட்டீஸுக்கு பதிலளிக்கவில்லை. குறிப்பாக பாபா ராம்தேவ் யோகாவுக்காக நிறைய செய்திருக்கிறார். ஆனால் அதற்காக அவரின் மற்ற விவகாரங்களை கண்டும் காணாமல் இருக்க முடியாது. இந்த விஷயத்தில் ஒன்றிய அரசு இதுவரை ஏன் தலையிடவில்லை என்று நீதிபதிகள் கேட்டனர். தொடர்ந்து அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் பாபா ராம்தேவ் மற்றும் பதஞ்சலி நிறுவனத்துக்கு எதிராக நாங்கள் ஏன் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்கு இருவரும் தனித்தனியாக எழுத்துப்பூர்வ பிராமண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும். அதே போன்று இந்த விவகாரத்தில் ஆயுஷ் அமைச்சகம் மற்றும் மருந்துகள் உரிமம் வழங்கும் துறை ஆகியோர் எதிர் மனுதாரர்களாக சேர்க்கப்படுகிறார்கள் என்ற உத்த என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை வரும் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்ததோடு அன்றைய தினம் பாபா ராம்தேவ் மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகியோர் மீண்டும் நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் திட்டவட்டமாக கூறியுள்ளனர்.
உன் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி.